ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன, கூடு விட்டு ஆவி போனா கூடவே வருவதென்ன? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ஆடும் வரையாட்டம் ஆயிரத்தில் நாட்டம், ஆடும் வரையாட்டம் ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொல்லி வரை வருமா. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண் அன்னை, கட்டிலுக்கு கண்ணி, பட்டினிக்கு தீனி, கெட்ட பின்பு ஞான். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான். சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்று விடு என்பான். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
எப்படி இருக்க? Ladies and gentlemen, put your hands together for the title winner of Saregamapa Little Champ Season 4, Divanesh Divinesh!
காடு வரை பிள்ளை, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
எல்லாரும் தள்ளி நில்லுங்கடா, எங்களோட மெல்லிசை இளவரசர் வந்திருக்காரு.
அதாவது எத்தனையோ பாட்டு கேட்டுட்டு இருந்தேன், எல்லாரும் பயங்கரமா பாடினாங்க. டெக்னிக்கலி ஸ்ருதி சங்கதி எல்லாமே பயங்கரமா இருந்தது. ஆனா எனக்கு தெரியல, இவன் பாடும்போது மட்டும் கண்ணில் தண்ணி வருது. அது எனக்கு தெரியல, எனக்கு இவன்ட்ட ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட்டா அப்படியெல்லாம் இல்லை. ஆக்சுவலி it's not that. அவன் பாட்டு தான், அவன் பாட்டு பாடுறது, அந்த வார்த்தை சொல்றது, அவனோட டைனமிக்ஸ் அவனுக்கே தெரியாது. ஆனா ஆட்டோமேட்டிக்கா அப்படியே கண்ணுல இருந்து, I think that is the greatest thing that a singer can do. அது நீ என்ன வேணா பயங்கர சங்கதி பாடலாம், அது பாடலாம், இது பாடலாம், ஆஹா பெரிய சிங்கர்ப்பான்னு தோணலாம். ஆனா கண்ணுல இருந்து தண்ணி ஒருத்தன் கொண்டு வரான்னா அவனை மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் கிடையவே கிடையாது. அதுவும் பாடு எடுத்த பாட்டு என்ன பாட்டு அது.
சார், நான் இன்னொரு பாட்டுக்கு ஃபேன் சார், அவன் பாடினது. சார் நீங்களும் கேட்கணும் சார், நான் ரிக்வெஸ்ட் பண்றேன், மயக்கமா கலக்கமா பாடுங்க சார். நான் பெரிய ஃபேன் சார் அந்த performance.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா.
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா.
ஆக்சுவலி ஸ்ரீனி சார் சொன்ன ஒரு வார்த்தை தான், அவனுக்கே தெரியாது அவன் என்ன பாடிட்டு இருக்கான், எப்படி பாடிட்டு இருக்கான். ப்ராடிஜின்னு சொல்லுவோம்ல sir, he's a prodigy. Because இந்த மாதிரி பாடுறதுக்கு it is impossible. போன ஜென்மத்துல ஒரு 1000 தடவை இந்த எல்லா பாட்டு ரேடியோல கேட்டிருப்பான். இந்த ஜென்மத்துல 1000 தடவை அவன் பாடினாலும் இன்னொரு தடவை கேட்கணும்னு நமக்கு ஆசையா இருக்கு சார். சார் நான் வந்து I know இது நடக்கிற விஷயம் கிடையாது, ஆனாலும் நான் சீட்டிங் பண்ணிட்டு இருக்கேன் சார். சீசன் 5க்கும் வந்து bless.
இருந்து சத்தம் போட்டுட்டு இருந்து சியர் பண்ணிட்டு இருந்தது எல்லாமே 90s kids and 2K kids. இங்க திவினேஷ் இந்த பாட்டு பாடும்போதும் சரி, இதுக்கு முன் பாட்டு பாடும்போதும் சரி, எல்லாரும் சேர்ந்து அந்த பாடலுடைய வரிகளை முணுமுணுத்துக்கிட்டே இருந்தாங்க. நான் சத்தியமா சொல்றேன் சார், நிறைய ஷோஸ் பண்ணிருக்கலாம், ஆனா மாற தட்டி நான் சொல்லுவேன் சார், திவினேஷ் லாஸ்ட் சீசன்ல இந்த பாடல்கள்லாம் பாடினதுக்கு அப்புறம் தான் அந்த பாட்டெல்லாம் கேட்கணும் அப்படின்னு இந்த 2K kids அந்த பாடல்களை கேட்டு இன்னைக்கு கூட பாடுறாங்கன்னு ரொம்ப ரொம்ப தைரியமா சொல்லலாம் sir.
Sir I know I am too greedy. ஏதாவது ஒரு ரெண்டு line that you think was his incredible rendition, ஒரு 2 lines, 2 lines.
இல்ல, everything is incredible. அவன் என்ன பண்ண நிறைய இருக்கு, நினைப்பதெல்லாம் இருக்கு. கண் போன போக்கில, கண் போன போக்கில.
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்.
கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா?